மலர்கள் பேசினால் புறப்பொருள் இலக்கணம் அன்பே மலரே.
இந்த திணைகள்ல நம்ம பார்க்க போற எட்டு திணைகளும் மலர்களை பத்தி தான் குறிக்குது. அந்த மலரை வச்சே நம்ம ஒரு பாட்டு பாட போறோம். பத்தாம் வகுப்புல புறப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்துல புறத்திணைகள் மொத்தம் பன்னிரெண்டு வகை இருக்கு. அதுல சில திணைகள் எதிரெதிர் திணைகளா இருக்கு. அந்த திணைகள் நமக்கு அடிக்கடி தேர்வுகள்ல கேட்கப்படுது. இந்த திணைகளை இப்ப நம்ம ஒரு பாடல் வடிவுல பார்க்க போறோம். பாடி முடிக்கிறதுக்குள்ள அது என்ன பாட்டுன்னு நீங்க முடிஞ்சா கண்டுபிடிங்க.
வெச்சி திணையிலான் நிறையை கவர்ந்து செல்வ, கரந்தை திணையிலான் நிறையை மீட்டு வருவ, வஞ்சி திணையில் மண்ணாசை கருதி போரோ, ஓ காஞ்சி திணையில் மாற்றரசன் எதிர்த்து போரோ, நொச்சி மதில் அதை காத்தல் உளிஞை மதில் சுற்றி வளைத்தல், நொச்சி மதில் அதை காத்தல் உளிஞை மதில் சுற்றி வளைத்தல், தும்பை சூடி போரில் ஆடி வென்ற மன்னன் சூடும் வாகையே மலரே மௌனமா மௌனமே பேசுமா. மலர்கள் பேசினால் புறப்பொருள் இலக்கணம் அன்பே மலரே.